அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாதத்தில் மகாலட்சுமியை எவ்வாறு வழிபடுவது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தை செல்வம் தரும் மாதம் என்றும் அழைக்கின்றனர். மார்கழி மாதம் மிகவும் மகத்துவம் வாய்ந்த மாதமாகும். வருடம் முழுவதும் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் மார்கழி மாதம் மட்டும் கோவிலுக்கு செல்வார்கள். மார்கழி மாதத்தில் மகாலட்சுமி பூஜை மகத்துவமானது. செல்வ வளம் தரும் மார்கழி மாதம் வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜை செய்தால் அன்னை மகாலட்சுமியின் அருளால் செல்வம் நிறையும். ஐப்பசி மாதம் தீபாவளி பண்டிகை நாளில் மகாலட்சுமி பூஜை, குபேர பூஜை செய்வார்கள். அதே போல மார்கழி மாத குருவார பூஜை செய்வதால் வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகமாகும். மார்கழி மாத வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜையை கணவன் மனைவி இருவரும் இணைந்து செய்வது ரொம்ப நல்லதுங்க. இந்த பூஜை செய்வதால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. இந்த குருவாரா ஸ்ரீ மகாலட்சுமி விரதம் பற்றி ஸ்ரீ பத்ம புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுதுங்க. பக்தியுடனும் நிதானத்துடனும் இந்த பூஜை செய்யும் பெண்களை விட்டு மகாலட்சுமியானவள் என்றும் விலகாமல் காப்பாற்றுவாள் என்பது ஐதீகமாகுங்க. தனம், தானியம், புகழ் மற்றும் பூரண அருள் கிடைக்குங்க. துக்கம், தரித்திரம் விலகுங்க. உங்களின் குலம் தலைக்குங்க. நினைத்தது நிறைவேறும். மார்கழி மாதம் முதல் வியாழக்கிழமை ஆரம்பித்து ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் விரதமிருந்து கடைசி வியாழக்கிழமை என்று முடிக்க வேணுங்க. பிறகு வருடம் முழுவதும் வியாழக்கிழமைகள் தோறும் கதையை மட்டும் படிக்க வேணுங்க. இதுதான் குருவாரா மகாலட்சுமியின் விரதமாகுங்க. நாள் முழுவதும் உபவாசம் இருந்து இரவில் மட்டும் சாப்பிடலாங்க. விரதம் முடியும் வியாழக்கிழமை அன்று ஏழு கன்னி பெண்கள் அல்லது சுமங்கலிகளை அழைத்து பிரசாதம், தாம்பூலம், பழம் கொடுப்பது நல்லதுங்க. குருவாரா விரதத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. வீட்டின் பூஜை அறையில் சுத்தம் செய்து ஸ்வஸ்திக் கோலம் அல்லது ஐஸ்வர்ய கோலம் போட வேணுங்க. அதன் மீது பலகையை வைத்து நான்கு மூலைகளிலும் கோலம் போட வேணுங்க. நடுவில் பச்சரிசி அல்லது கோதுமையை பரப்பி மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் கோலம் போட வேணுங்க. கலசத்தில் சுத்தமான நீர் பரப்பி அதில் அருகம்புல், கொட்டைப்பாக்கு மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் போட வேண்டும். மா, பலா, கொய்யா, சப்போட்டா, அரசு, ஆல மரக்கிளைகளை பூஜைக்கு பயன்படுத்த வேணுங்க. மரக்கிளைகள் கிடைக்காதவர்கள் பூச்செடிகளின் கிளைகளை பயன்படுத்தலாங்க. மகாலட்சுமி படம் எந்திரத்தை கலசத்தின் முன்பு வைத்து சந்தனம், குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரிக்கலாம். படத்தின் அருகே ஒரு ரூபாயை வைத்து வணங்க வேணும். பிரசாதமாக வழங்கப்படுவதில் வாழைப்பழம், மற்ற பழ வகைகள் மற்றும் பால் அவசியம் வைக்கப்பட வேணுங்க.
கலசத்திற்கு முன் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைக்க வேணுங்க. பிறகு நிவேதன பொருட்களான கலசத்தின் முன் வைக்கவும். பிறகு ஆசமனம் சங்கல்பம் செய்து விநாயகர் பூஜையும் ஸ்ரீ மகாலட்சுமி பூஜையும் செய்ய வேணுங்க. மஞ்சள் குங்குமம் மலர்களால் வழிபட்டு தூப தீப நமஸ்காரம் செய்து மற்றும் நைவேத்தியம் செய்யப்பட வேணுங்க. ஸ்ரீ மகாலட்சுமி துதி படித்துவிட்டு ஸ்ரீ மகாலட்சுமி விரத கதை படிக்க வேணுங்க. அதன் பின்பு ஆர்த்தி பாடல்களை படித்து ஆர்த்தி எடுக்க வேணுங்க. இந்த பூஜையை காலையிலேயே செய்ய வேணுங்க. இரவில் பூஜை செய்து நெய்வேத்தியம் அளிக்க வேணுங்க. வெற்றிலையும் சிறிதளவு நெய்வேத்தியத்தை தனியே எடுத்து வைத்திருந்து காலையில் பசுமாட்டிற்கு கொடுப்பது ரொம்ப நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் கலசத்திற்கு ஆரத்தி எடுக்க வேணுங்க. பிறகு கலச ஆரத்தியை பூஜை செய்பவர்கள் சிறிது சாப்பிட்டு விட்டு மேலே தெளித்து கொள்ள வேணுங்க. வீடு முழுவதும் தெளித்து கொண்டு பூஜைக்கு வந்தவர்களுக்கு தீர்த்தமாக கொடுக்க வேணுங்க. மீதியை செடிக்கோ அல்லது மரங்களுக்கோ ஊற்றி விடுவது நல்லதுங்க. பூஜை செய்யும் போது பயன்படுத்திய அரிசியை தினமும் சமையல் செய்ய உபயோகப்படுத்துவதும் அரிசியுடன் சேர்த்து கொள்ள வேணுங்க. படத்தின் முன் வைக்கப்பட்டிருக்கும் நாணயத்தை தனியே எடுத்து வைத்து கொள்ள வேணுங்க. எல்லா வியாழக்கிழமைகளையும் அதையே உபயோகிக்க வேணுங்க. ஒரு ரூபாயையும் பூஜை செய்த பூக்களையும் ஒரு கவரில் போட்டு பத்திரமாக எடுத்து வைத்து கொள்ள வேணுங்க. கடைசி வியாழக்கிழமையன்று பூஜை முடிந்தவுடன் ஒவ்வொரு வியாழனும் சேர்த்து வைத்த பூக்களையும் பூஜித்த கலச தேங்காய் பாக்கு இவற்றை கிணற்றிலேயோ அல்லது கடலிலேயோ போட்டுவிட வேணுங்க. ஒன் ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் பயன்படுத்தும் பர்சிலேயே வைத்துக்கொள்ள வேணுங்க. இந்த குருவாரா ஸ்ரீ மகாலட்சுமி விரதம் ஸ்ரீ பத்ம புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. பக்தியுடன் நிதானத்துடன் இந்த பூஜையை செய்தும் பெண்களை விட்டு மகாலட்சுமியானவள் என்றும் விலகாமல் காத்தருள்வாள் என்பது ஐதீகமாக கூறப்படுதுங்க. நம்முடைய வாழ்க்கை செல்வ செழிப்புடன் நிறைவான வாழ்க்கையாக வாழ்வதற்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக இருக்க வேணுங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் எந்தவித குறைகளும் இருக்காதுங்க. கஷ்டமும் ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் சுடக்கு போடும் நேரத்தில் அதன் நிலைமை மாறிவிடுங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போறோங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறதுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களை வைத்து வழிபட்டு வீட்டை சுத்தமாக வைத்து கொள்பவர்களுக்கு மகாலட்சுமியின் அருளாசி கிடைக்கும் என்று கூறப்படுதுங்க. அதையும் தவிர்த்து மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு பல பரிகாரங்களும் இருக்கின்றனங்க. வழிபாட்டு முறைகளும் இருக்கின்றன. அவற்றுள் மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்தை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமையான வெள்ளிக்கிழமையன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரும் சுக்கிர ஓரையில்தான் செய்ய வேணுங்க. ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கொள்ள வேணுங்க. அது நிறையா சுத்தமான தண்ணீரை நிரப்ப வேணுங்க. பிறகு அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை போட வேணும். அவ்வாறு ஒரு ரூபாய் நாணயத்தை போடுவதற்கு முன்பாக ஓம் யாஷாய ஹும் என்னும் மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்த பிறகே ஒரு ரூபாய் நாணயத்தை அதுக்குள் போட வேணுங்க. பிறகு அதில் சிறிது பச்சை கற்பூரத்தை போட வேணுங்க. அடுத்ததாக நல்ல கிராம்பாக பார்த்து ஆறு கிராமை அதில் போட வேணுங்க. அதற்கு மேல் சிறிது வெட்டி வேரை போட வேணுங்க. வெட்டி வேருக்கு மேல் ஒரு நல்ல புள்ளி இல்லாத எலுமிச்சை பழத்தையும் போட வேணுங்க. இப்படி போட்ட ஒரு இந்த கண்ணாடி டம்ளரை எடுத்து பூஜை அறையில் இருக்கும் மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட வேணுங்க. இதை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையன்று மாற்றி வைக்க வேணுங்க. வெட்டி வேரை மட்டும் ஒரு மாதம் வரை நாம் பயன்படுத்தி கொள்ளலாங்க. அதில் இருக்கும் ஒரு ரூபாய் நாணயத்தை தனியாக எடுத்து வைத்து கொள்ள வேணுங்க. மீதம் இருக்கும் பொருட்களை கால்படாத இடத்தில் போட்டுவிட வேணுங்க. ஒவ்வொரு வாரமும் எடுத்து வைத்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு குறிப்பிட்ட தொகை வந்த பிறகு குலதெய்வ கோயிலுக்கு சென்று உண்டியலிலோ அல்லது ஏதாவது ஒரு காரியங்களுக்கு தானமாக வழங்குவது ரொம்ப நல்லதுங்க. இவ்வாறு நாம் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. நம் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்குங்க. தீய சக்திகள் விலகி ஓடுங்க. தெய்வ கடாட்சகம் மேலோங்கி இருக்குங்க. வீட்டில் செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையும் இருக்காதுங்க. மன நிறைவோடு மன நிம்மதியோடு வாழலாங்க. மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களின் வாழ்க்கையில் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மருதாணியை வைத்துக்கொள்வது அழகுக்காக மட்டுமல்ல, சில மருத்துவ குணங்களுக்காகவும் தான். மருதாணி இலை மிகச்சிறந்த கிருமி நாசினி ஆகுங்க. இது கண்களுக்கு புலப்படாத பல கிருமிகளை அழிக்கும் சக்தி கொண்டது. அதை கைகளில் வைத்து கொள்ளும் போது கை நகங்களில் புண்கள் இருந்தால் அதை போக்குமாமுங்க. மருதாணி உடலில் உள்ள உஷ்ணத்தை கட்டுப்படுத்தி குளிர்ச்சி தரும். மருதாணி பூக்களை பறித்து தலையணைக்கு அடியில் வைத்து கொண்டு படுத்தால் நல்ல உறக்கம் வருங்க. ராமாயணத்தில் மருதாணி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. ஸ்ரீராமர் ராவணனை போரில் வென்றுவிட்டு வந்ததும் சீதை தேவி ஸ்ரீராமனிடம் தாங்கள் இல்லாத நேரங்களில் எனது வருத்தத்தை போக்கியது மருதாணி செடிகள்தான் என்று கூறினார். அதோடு மருதாணி செடியின் என்ன வரம் வேண்டும் என்று கேள், தருகிறேன் என்று கேட்டார். எனது கஷ்டங்களை கேட்டு உமது கிளைகள் அசைந்தது எனக்கு ஆறுதலாக இருந்தது என்று சீதை கூற, சீதையே, உனது முகத்தில் மகிழ்ச்சி தெரிகின்றது, உன்னை போல அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தாலே போதும் என்றதாம் மருதாணி செடி. அதை கேட்ட சீதா தேவி, உன்னை பூஜிப்பவர்களுக்கு உன் கைகளில் இட்டுக்கொள்பவர்களையும் சகல நன்மைகளுடன் மகிழ்ச்சியாக இருக்க வரம் தருகிறேன் என்றாராம். அதனால்தான் திருமணத்திற்கு முந்தைய நாள் மணப்பெண் மற்றும் திருமணத்திற்கு வந்த அனைத்து பெண்களுக்கும் மருதாணி வைத்துக் கொள்வது பழக்கமாக இருக்கிறது. இப்போது அதை மெஹந்தி விழாவாக கொண்டாடி வருகின்றனர். மகாலட்சுமியின் அருள் பெற மருதாணி இலைகளை கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபட்டால் மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்கும் என்கிறது வேதம். வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் மகாலட்சுமியை நினைத்து மருதாணி வைத்து கொண்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மகாலட்சுமி தாமரை பூவில் வாசம் செய்பவள், சித்தி புத்தி போக முக்தி தருபவள்.
மகாலட்சுமிக்கு ஈஸ்வரி, ஹரண்யமயி, ஹரிணி, சூர்யா, பிங்களா, புஷ்கரிணி, சந்திரா என்ற பெயர்களும் உண்டு. மகாலட்சுமிக்கு பிரியமான பூ செவ்வந்தி பூ, அதாவது சாமந்தி பூ ஆகுங்க. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். துவாதசி அன்று நெல்லிக்கனியை உணவில் சேர்த்து கொண்டால் ஏகாதசி விரதத்தின் பலன் கிடைக்கும். பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். இதனால் கோவில்களின் காலையில் கோமாதா பூஜையான செய்த பின்பு தரிசனம் ஆரம்பிக்கப்படுகிறது. மகாலட்சுமி வில்வ மரத்தில் இருப்பதால் மாத பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, திங்கட்கிழமை ஆகிய நாட்களில் வில்வ மரத்தின் இலைகளை பறிக்கக்கூடாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.